ஐயா, நீங்கள் இந்த மணி மந்திரம் ஔஷகம் எப்படி இந்த இதுக்குள்ளே வந்தீங்க?
வெறும் ஜோதிடராக இருந்தால் மட்டும் பத்தாது. கைரேகை மட்டும் நான் 3 வருஷம் ஆராய்ச்சி பண்ணேன். நான் படிக்கும்போது நியூமராலஜி படிக்கும்போது அதில் எனக்கு திருப்தியே வரல. சரி, கைரேகை கம்பேர் பண்ணி படிக்கும்போது ஜோசியத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு கிரக காரகத்துவம் அப்படின்னு எடுத்திங்கன்னா அதில் வந்து நமக்கு நிறைய கற்றுக்க முடியாது. அதுக்கு அந்த கைரேகை புக்கில் பார்த்தீங்கன்னா, ஆனால் ஜோதிடத்தில் இருக்க ஒரு டெப்த்தான நாலேஜ் வந்து எதுலேயுமே இல்லை. அந்த மேஷ லக்னத்தில் பிறக்கிற குழந்தைங்க, லக்னத்தில் செவ்வாய் இருக்க குழந்தைங்க, அப்புறம் 1 4 7 10 செவ்வாய் இருக்க குழந்தைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு பேர் வந்து முருகன் வச்சுட்டாங்கன்னா போச்சு. ஆனால் அந்த குழந்தையோட தலையெழுத்து பார்த்தீங்கன்னா முருகன் பேர் வச்சுக்கும் போது சில பேருக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். முடி நல்லா வளரணும்னா ஃபஸ்ட் கண்ணில் பார்த்தீங்கன்னா விட்டீரியஸ் ஹியூமர்னு பேர், அது அல்புமின் ஃப்ளூயிட், அதுக்கு இன்னொரு பேர்.
ம்
யாருக்குமே அல்புமின் வந்து அடி வாங்கும் போது கண் பார்வை போயிடும். கண்ணில் உள்ள ஃப்ளூயிடை வந்து எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது ரெட்டினா லெவல் எப்படி இருக்குது, கார்னியா லெவல் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய பவர் வந்து ரொம்ப ஈஸி. சுகரை கண்ட்ரோல் பண்ணணும்னா அயன் டெவலப் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம்
அதை உணவு மருத்துவத்திலே பார்த்தீங்கன்னா இனிப்பு வந்து எந்த சுவை சாப்பிட்டா இனிப்பு காலியாகும்னு இருக்குது. இந்த 3 சுவையுள்ள பொருள் ஒருத்தன் சாப்பிட்டுட்டே வந்தால்,
இந்த ஜாதகத்துக்கும் நோய்க்கும் ஒரு அடிப்படை காரணம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்க இல்லையா?
சார் 2 விஷயம் நான் சொல்லிடுறேன்.
ம்
ஒருத்தருக்கு வந்து அவனுடைய பர்சனல் லைஃப் ஜெயிக்கணும், செக்ஷுவல் லைஃப் ஜெயிக்கணும்னா
ம்
செவ்வாய்க்கும் புதனுக்கும் கனெக்ஷன் வந்தால் அவனுடைய செக்ஷுவல் ஆர்கனும் சின்னதாக தான் இருக்கும்.
ம் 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 ம்
டெஸ்டிஸ் கூட இருக்காது, இந்த சின்னதாக தான் இருக்கும். டெக்ஸ்டாசரானே உற்பத்தி ஆகாது. சூரியன் கெட்டு போயிருந்தா யார் வேணாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு என்னென்ன நோய் வரப்போகுதுன்னே தெரிஞ்சுக்கலாம்.
ம்
ஒரு குழந்தைங்க படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணோம், ஒருத்தர் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ம் ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை இருக்க இல்லையான்னு டவுட் இருக்கும். அந்த டெஸ்ட்லாம் பண்ணி குழந்தைக்கு ட்ரை பண்ணவங்க உண்டு. ஒரு பொண்ணு ஜாதகத்தில் துலாத்தில் செவ்வாய் இருந்தால், செவ்வாய் சனி பார்த்துக்கிச்சுன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லவனாகவே இருக்க மாட்டான்.
ம்
சூரியன் கெட்டு போயிருந்தா அவன் எடுத்தவொடனே அவனை அடிக்க தான் போவான். அப்போ அவனை எப்படி கரெக்ட் பண்ணுறது? சூரியன் தான் அட்சய பாத்திரம், அதுக்கு பேர். அப்போ சூரியன் நல்லா இருக்கலாம், 1000 பேருக்கு சோறு போடுவான். அந்த அமைப்பு யாருக்கு இருக்குன்னா?
சுகமே சொல்லுங்க ஐயா.
வணக்கம் சார்.
ரொம்ப நாள் உங்களை இன்டர்வியூ எடுக்கணும்னு 2 நாள் கனவு ஐயா. நான் ராஜேஷ் சார் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணார். மணி மந்திரம் ஔஷகம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்கள் நம்பரை தேடி உங்களை வந்து பார்த்தேன். முதல்ல பார்த்தேன். ஜாதகத்தை பார்த்தோன்னே சில விஷயங்கள் சொல்லிட்டு விட்டமின் டி டெஸ்ட் எடுத்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. விட்டமின் டி டெஸ்ட் எடுத்து பார்த்தேன், கரெக்டாக எனக்கு விட்டமின் டி குறைவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐயாட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டு அது நிறைய மிராக்கெல்லாம் நடந்துச்சு எனக்கு. ஆனால் எனக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் கடந்த அப்புறம் தான் ஐயா இன்டர்வியூ எடுக்கணும்னு ஒரு லட்சியமாக வச்சுருந்தேன். கடந்த வாரம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ஐயாவே நான் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்க ஆரம்பிச்சேன். முதல்ல நன்றிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஸ்டூடியோக்கு வந்து நம்ம நேரில் விளக்கம் அளிக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா, நீங்கள் இந்த மணி மந்திரம் ஔஷகம் அப்படின்ற விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு லாயர் இல்லையா? பேசிக்கலி ஒரு லாயராக தான் இருந்தீங்க.
ஆ
எப்படி இந்த இதுக்குள்ளே வந்தீங்க?
சார், இது கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேலே ஒருத்தர் அந்த ட்ரெயினில் வரும்போது ஒரு புக்கை ஒன்று படிச்சுட்டு இருந்தார்.
ம். ம்.
அதை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா, தம்பி இந்த வயசுக்கு உனக்கு புரியாது. அப்போ நான் எஸ்எல்சி முடிச்சுட்டு அப்பா ரயில்வேல ஒர்க் பண்ணுறதுனால ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பொன்னேரிக்கு வரோம் நாங்கள்.
ம்.
அந்த புக்கு கேட்டால் அவர் கொடுக்க மாட்டேன்ட்டார்.
ம்.
சரி ஒரு வாரம் கழிச்சு என்னடா பண்ணுறது, போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு புக்கு லைப்ரரியில் போய் தேடினேன். முதல் புக்கு எண்கணிதம் கைரேகைன்னு ஒரு புக்கு வருது. அது இயற்கையாக பார்த்தீங்கன்னா நான் எதையோ தேட போய் என்ன அந்த ஜோதிடத்துக்கு தான் இழுத்துட்டு போகிறார் கடவுள். அப்போ என்னன்னா அந்த எண்கணித கைரேகை வந்து ஒரு ஆச்சரியமான புக்கு. கைரேகைக்கும் எண்கணிதத்துக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. அவுட்ஸ்டாண்டிங்கான சப்ஜெக்ட் எதுனா எல்லாத்துக்கும் கைரேகை வேணும், நியூமராலஜி வேணும். வெறும் ஜோதிடராக இருந்தால் மட்டும் பத்தாது. அப்போ ஃபஸ்ட்டு நான் படிக்கும்போது நியூமராலஜி படிக்கும்போது அதில் எனக்கு திருப்தியே வரல. சரி கைரேகை கம்பேர் பண்ணி படிக்கும்போது எனக்கு திருப்தி வரல. கைரேகை மட்டும் நான் 3 வருஷம் ஆராய்ச்சி பண்ணேன்.
பா. ம்.
நியூமராலஜி பார்த்திங்கன்னா 5 வருஷம் படித்தேன் நான்.
ம்.
அதே வேலையாக தான் இருப்பேன், வேறு எதுவும் சினிமாவுக்கு போகிறதோ டைமெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணதே கிடையாது.
ம். 10வதுலேருந்து.
அதை எஸ்எல்சி முடித்த பிறகு அதுலேருந்து தான் அதனுடைய ஸ்டார்ட் ஆகுது.
எஸ்எஸ்எல் முடிச்சதுலேருந்து. ம்.
அது வந்து நானாக உருவாகலை, என்னை உருவாக்குது என் நேச்சர்.
ம்.
இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் காலேஜி படித்த காலத்தில் அது கண்டினியூவாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் அடிக்ட் ஆகிடுவாங்க இந்த ஜோசியம் மட்டும் படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம யாருன்னு கூட நமக்கு தெரியாது. அது மட்டும்தான் மைண்டில் ஓடும். ராத்திரி பகல் அந்த தாட்டு மட்டும்தான் இருக்கும். பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது. அந்த மாதிரி அது ஒரு போதையை உருவாக்கிடும். அந்த நேச்சர் நம்மளை டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கும், திங்க் பண்ண வைக்கும். அப்புறம் கைரேகை ஜோதிடம் இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு எண்கணிதம் முடிஞ்ச பிறகு சரி நம்ம இதில் திருப்தியே வரல. அதாவது சயின்டிஃபிக் ஹேண்ட் ரீடிங்னு ஒரு புக் ஒன்று படித்தேன்.
ம். Scientific hand writing, scientific.
hand reading கைரேகை வந்து டெப்த்தாக கற்றுன்னா எல்லாமே தமிழில் கூட அவ்வளோ டெப்த்தாக கற்றுக்கிறதுக்கு, அதாவது அக்ரெசிவ் அண்ட் அப்ரெசிவ்னு மார்க்ஸை பற்றி சொல்லும்போது சில பேர் பார்த்திங்கன்னா பேச்சு திறமையில ஜெயிப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா சண்டை போட்டு ஜெயிப்பான்.
ம். ம்.
அவனுக்கு மார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கைரேகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குருமேட்டு கீழே செவ்வாய் மேடு ஹைட்டாக இருக்கும். அதே வந்து மோதிர விரலுக்கு அதாவது சுண்டு விரலுக்கு கீழே இருக்க மேடு ஹைட்டாக இருந்ததுன்னா புதன் மேட்டு கீழே, அது வந்து அவன் பிரெயின்லேயே ஃபைட் பண்ணுவான் எல்லாத்தையும். அவன் வந்து ஃபிசிக்கலாக ஃபைட் பண்ண மாட்டான். இப்படி வந்து வேரியேஷன்லாம் வந்து அந்த புக்கில் கிடைக்குது. நம்ம ஒரு நாலேஜை வளர்த்துக்கணுன்னா ஜோசியத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு கிரக காரகத்துவம் அப்படின்னு எடுத்திங்கன்னா அதில் வந்து நமக்கு நிறைய கற்றுக்க முடியாது. அதுக்கு அந்த கைரேகை புக்கில் பார்த்திங்கன்னா ஒரு கிரகத்தோடைய இது டீட்டெயிலே பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து மினிமம் 70 பக்கம் 100 பக்கம் இருக்கும்.
ம். ம்.
ஒரு மார்க்ஸை பற்றி 100 பக்கம் போடுவான்.
ம்.
ஹீரோ அது கூட நல்லாயிருக்கும்.
ம்.
ஹீரோ புக்கு படித்தா கூட ஜனங்க நிறைய கற்றுக்கலாம்.
ம். ம்.
ஹீரோவுடைய புக்கில் நிறைய விஷயம் இருக்குது. அது ஆனால் ஜோதிடத்தில் இருக்க ஒரு டெப்த்தான நாலேஜ் வந்து எதுலேயுமே இல்லை.
ம்.
ஒருத்தனுடைய தலையெழுத்தை மாற்றணும். இப்போ மேஷ லக்னத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டா அந்த குழந்தை பிறந்த அன்னிலேருந்தே அவஸ்தைப்படும்.
ம்.
ஆனால் சூரியன் கெட்டு போனால் அது லைஃப் ஃபுல்லாக பிச்சைக்காரன் தான்.
ம்.
அப்போ எப்படி அதை டெவலப் பண்ணுறதுன்றது தான் நம்மளோட ஃபஸ்ட்டு கொள்கை.
ம்.
பிறக்கிறதே நம்ம கஷ்டப்பட்டு வாழறதுக்காக பிறந்திருக்கோம்.
அதைத்தான் நான் நினைப்பேன். கஷ்டப்பட்டு வாழ்றதுக்காக உலகத்தில் பிறந்திருக்கோம். பிறந்ததே சந்தோஷமா இருக்கணும் தானே பிறந்திருக்கோம்.
ஆமாம்.
ஆ.
அந்த மேஷ லக்னத்தில் பிறக்கிற குழந்தைங்க, லக்னத்தில் செவ்வாய் இருக்க குழந்தைங்க, அப்புறம் 1 4 7 10 செவ்வாய் இருக்க குழந்தைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அவஸ்தைப்படும்.
ம்.
அதே மாதிரி ஒரு மகர லக்னத்தில் ஒரு குழந்தை பிறகுதுன்னு வச்சுங்களேன், அவனுக்கு பேர் வந்து முருகன் வச்சுட்டாங்கன்னா போச்சு. முருகன்னா கூட்டினா 9 வரும். ஆனால் அந்த குழந்தையோட தலையெழுத்து பார்த்தீங்கன்னா முருகன் பேர் வச்சுக்கும் போது அந்த ஏன்னா மகரம் வந்து சூரியன் கெட்டு போயிருப்பார். எப்படா செவ்வாய் யோகத்தை கொடுப்பாருன்னா ஒரு ஜாதகத்தில் அவங்களோட ஜாதகத்தில் சூரியன் ஃபைனாக இருக்கணும். சூரியன் கெடவே கூடாது. சூரியன் செவ்வாய்க்காலில் நிற்கிறது, சூரியன் சனி செவ்வாய் பார்வையில் இருக்கிறது, அப்போ சூரியனுடைய பவர் வீக்காக இருக்கும். அதே மாதிரி உடம்புலையும் பார்த்தீங்கன்னா அவங்க இம்யூனிட்டி நில்லாக இருக்கும். பிஹெச் லெவல் அடி வாங்கும். அவங்க தொப்புள் பாகம் பார்த்தீங்கன்னா வயிறு ஸ்ட்ரென்த்தே இருக்காது. எதை பார்த்தாலும் அவனுக்கு நம்பிக்கை பயம் இருக்கும், எதுலேயுமே நம்பிக்கை இருக்காது. ஒய்ஃப் சொன்னாலும் நம்பிக்கை இருக்காது, அவன் பேச்சில் அவனுக்கு நம்பிக்கை இருக்காது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அப்செட் ஆகியே இருப்பாங்க. எதுலேயுமே சக்ஸஸ் பண்ண முடியாது. வயிறு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் மைண்டு ஸ்ட்ரென்த் ஆகும், மைண்டு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் ஹார்ட் ஸ்ட்ரென்த் ஆகும். அதுக்கு எதிராக மருந்துனா காப்பர் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகிட்டே இருக்கும் எல்லாருக்குமே. அவங்களுக்கு சூரியன் கெட்டு போகணும். நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க, பொன்னேரி பில்லுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி இருமேடு பில்லுன்னு ஒன்று போடுவாங்க. வயிற்று வலி பேதி ஆகணுக்கு எந்த மோதிரம் போடுவாங்கன்னா காப்பர் போடுவாங்க. இல்லைன்னா கூடவே எருமேடு பில்லுன்னு ஒன்று இருக்குது. அதை போட்டோடனே டக்குன்னு பேதி நிற்கும்.
ம். ம்.
அது எதிரான மெட்டல் வந்து காப்பர் தான்.
ம்.
அதே மாதிரி தைரியம் வந்துடும், அதுக்கப்புறம் பேதி ஆகாது. இது மாதிரி சில கான்செப்ட் வந்து நமக்கு ஜாதகத்தில் ஜோசியத்தில் தெளிவாக வந்து உண்மையாக பொய்யான்னு கற்றுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
அதனால தான் நீங்கள் இந்த லைனுக்கே வந்தீங்க. கண்டுபிடிச்சி வந்ததே இந்த லைனுக்கு அதனால வந்தீங்க.
ஆமாம் சார், ஒரு காஸ் ஆஃப் ஆக்ஷன் தேடுது மைண்டு.
ஆ. ம்.
இப்போ எல்லாத்துக்கும் காஸ் ஆஃப் ஆக்ஷன் இருக்குது. ஒருத்தனுக்கு பேதி ஆகுதுன்னா நல்லா கவனிச்சுங்க சார், உலகத்தில் வந்து எல்லாம் நினைப்பாங்க பேதி ஆகிறதுக்கு காரணம் என்ன?
ம்.
மொத்தம் உணவு மருத்துவம் அருமையான டாபிக் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதில் வந்து பேதி காரணம் மூல காரணம் எதுனா காஸ் ஆஃப் ஆக்ஷன் உப்பு.
ம்.
உப்பு ஒருத்தனுக்கு அதிகமாகிடுச்சுன்னு வச்சுங்க, என்ன தான் நீ போயிட்டு சலைன் வாட்டர் ஏற்றினாலும் டாக்டர்கிட்ட போனாலும் அந்த உப்பை குறைக்கிற வரைக்கும் அவன் பேதி ஆகிட்டே தான் இருக்கும். 10 நாளில் வருஷக்கணக்கில் கூட பேதி ஆகும். எந்த காலத்து அந்த உப்பு எதிராக அடிக்குன்னா புளிப்பு. புளிச்ச மாவு தோசை இட்லி சாப்பிட்டோன்னா அதோடு அவன் பார்த்து அது வரைக்கும் அவன் ஒல்லியாகவே இருப்பான்.
ம்.
யாரெல்லாம் உப்பு வந்து அதிகமாகுதோ அவன் எலும்பு தோலுமாக தான் இருப்பான், வெயிட்டே ஏறாது.
ம். ம்.
அதுக்கு எதிராக மருந்துனா புளிப்பு.
ம்.
புளிப்புனா புளிச்ச மாவு இட்லி, புளிச்ச தயிர் இதெல்லாம் சாப்பிட்டான்னா அவன் திருப்பி பொண்ணு மாதிரி அழகாக ஆகிடுவான்.
ம். ம்.
அதுதான் அது காரணம்.
ம்.
அதை உணவு மருத்துவம் சூப்பரான லைஃப்பை கொடுக்கும்.
ம். ம்.
எல்லா விதமான நோய்க்கு மருந்து பேசிக்கு உணவு மருத்துவம் தான்.
ம்.
ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வருதுன்னா அவனுக்கு பார்த்தோன்னா உடம்புல அவன் கசப்பு அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்.
கசப்பு உள்ள பொருள் யார் நிறைய சாப்பிட்றாங்களோ எல்லாருக்குமே ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடும்.
ம்.
இப்படி நம்ம சாப்பிட்ற உணவு வைத்தியமே நம்மளை வாழ வைக்கும்.
ம்.
உணவு வைத்தியம் வந்து எல்லாருமே கற்றுக்கலாம்.
ம்.
அதில் வந்து சா கந்தசாமி முதலியார்னு ஒருத்தர் 1957 உணவு மருத்துவம்னு ஒரு புக்கு எழுதியிருக்காரு.
ம். ம். ம்.
இப்போ கூட பப்ளிகேஷன் வந்திருக்கு.
ம்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா உணவு மருத்துவம் வச்சு நம்மளுடைய இப்போ நிறைய பேருக்கு முடி மேலே ஆசை இருக்கும்.
ம்.
சில பேருக்கு வந்து முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். முடி நல்லா வளரணும்னா ஃபஸ்ட்டு அவங்க தெரிஞ்சு அவங்க ஃபாலோ பண்ணது இந்த வேர்வை, அதாவது வேர்வை நல்லா வரணும். வேர்வை நிறைய பேருக்கு வராதனால முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். அது என்னென்னா ரூட்டில் வந்து அழுக்கு தங்கிடும் ஒன்று. ரெண்டாவது சாப்பிட்ற எனக்கு வந்து நான் இன்றைக்கி வரைக்கும் டிங்கரிங் பண்ணதில்லை, எதுவும் பண்ணுறதில்ல.
ம்.
முடிக்கு வந்து அது பேர் என்ன டையெல்லாம் அடித்ததில்லை.
ம்.
அது காரணம் என்னென்னா நான் சாப்பிட்ற ஃபுட்டு தான்.
ம்.
இன்றைக்கி எனக்கு 65 வயசு ஆகுது.
ம்.
இது வரைக்கும் எனக்கு நான் எந்த விதமான ஒரு இன்டேக்கிங்கே நான் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு கிடையாது. ஒன்லி கரிசலாங்கண்ணி, அப்புறம் ஹார்மோன் டெஃபிஷியன்சியை கரெக்ட் பண்ணுற தூதுவளை, இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமாங்க. 33 வருஷம் இதுக்காக ஆராய்ச்சி பண்ணி சில பார்வையே இழந்த சம்பவம்லாம் உங்க லைஃப்ல இருக்குல்ல?
ஆமாம் சார், நான் வந்து ஒரு 2000ல் நான் பிளைண்ட் ஆகிட்டேன்.
ம்.
டோட்டலாக கண் வெடிச்சு போச்சு ப்ரெஷரில்.
ஐயோ! ம்.
அப்போ என்ன பண்ணேன் நான் ஸ்டிக்கில்.
இது படிச்சு படிச்சாங்கய்யா ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி.
ஆமாம் சார், படிக்கத்தான் பெரிய நம்மளுடைய டேஞ்சரான ஒரு லைஃப் எனக்கு கொடுத்தது எதுனா படிக்க போய் தான்.
ம். ம்.
படிச்சிங்கன்னா ஒரு அடிக்ட் ஆகிடுவீங்க. ஜோசியம் மட்டும் ஒரு ரொம்ப மோசமான ஒரு சப்ஜெக்ட்.
ம். ம். ம்.
அதில் போனால் நமக்கு சாப்பிட பிடிக்காது. அது பாட்டு அதே திங்கிங்லேயே தூங்குவோம், எந்திரிக்க சாப்பாடு எடுக்காது. அப்போ என்னென்னா நமக்கு உடம்புல வந்து ப்ரெஷர் ஏறிச்சு. அந்த வந்து யூரின் ட்ராக்கில் பார்த்தீங்கன்னா அல்பமின் டிஸ்சார்ஜ் ஆகிட்டே இருக்குது. அல்பமின் டிஸ்சார்ஜ் ஆனால் கண்ணு போயிடும்.
ம்.
அல்பமின் டிஸ்சார்ஜ் ஆகிறது தான் கண்ணு போகிறதுக்கு காரணமே.
ம்.
அந்த அல்பமின் டிஸ்சார்ஜ் ஆகிறத நிறுத்தணும்னா பார்வை வந்துடும்.
ம்.
நான் இங்கே பார்த்தீங்கன்னா சங்கரா ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது பம்மல்.
ம். ம்.
அப்புறம் கிட்டத்தட்ட பிளைண்ட் ஆகிட்டா கண்ணு வெடிச்சு போச்சு.
ம்.
என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா அங்கே போய் எங்கள் சீனியர் லெனின் சார் ஒருத்தர் இருக்கார், எடிட்ரு, அவர் தான் ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போனார்.
ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் ஒருத்தர் வந்தார்.
ம்.
நான் திருப்பதி போயிட்டு திருவண்ணாமலை போயிட்டு சங்கர காஞ்சி மடத்துக்கு போய் சூசைட் பண்ணிக்கு தான் போனேன், கண் பார்வை வரலன்னு சொல்லிட்டு.
2000த்துலயா? ஆ.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு வாஞ்சிநாதன் ஒருத்தர் சார் வந்தார். அவருடைய பிரதர் தான் அவர். அவர் ஸ்போர்ட்ஸ் பீக் கம்பெனி டைரக்டர் அவர்.
ம்.
அவர் சொன்னார், தம்பி நீங்கள் வாங்க, எனக்காக ஒரு முறை சங்கரா ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க, எல்லா டாக்டரையும் நீ பார்த்துருக்கலாம், இந்த ஒரு முறை போனார். அந்த அம்மா கிட்ட ஒரு நம்பர் ஒன்று கொடுத்தாரு. அந்த அம்மா பேர் ராஷ்டிரின்னு பேர். அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, போனோடனே 4 டாக்டர் உனக்கு இருந்து சேர்ந்து தான் நாங்கள் பண்ண வேண்டியிருக்கோம், கண் வேறு வெடித்து போச்சு, மேலே இந்த லேயர் வந்து ஃபுல்லாகவே அடிச்சிட்டாங்க. அப்போ அவங்க சொன்னால் பார்வை வராது உங்களுக்கு, சப்போஸ் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது உள்ளே அந்த லேயர் போயிடுச்சுன்னா அந்த தோல் எடுக்கும்போது உள்ளே போயிட்டால் 4 ஹவர் ஆகும் அப்படின்னாங்க.
ம்.
நான் ரொம்ப மிரண்டு போயிட்டேன்.
ம்.
கண் வெடிச்சும் போச்சு, பார்வையும் வராதுன்னு வேறு சொல்லிட்டாங்க, உள்ளே போச்சுன்னா 4 ஹவர்னு ஒரு டீமாக தான் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்வை வராதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
நான் பார்வை இல்லை உங்களுக்கு நடுவில்?
இல்லை, போயிடுச்சு சார். ஒரு 3 வருஷம் பிளைண்டு தான்.
ம். ம்.
ஸ்டிக்கில் தான் போவேன், ஸ்டிக்கில் தான் வருவேன்.
ம்.
ஹைகோர்ட்டு போகும்போது கூட நான் ஸ்டிக்கில் தான் போனேன்.
ம்.
எல்லா கோர்ட்டுக்கும் ஸ்டிக்கில் தான் போவேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தேன், இதுக்கு என்னடா நான் 76ல் படித்தது மூலிகை மணின்னு சொல்லிட்டு கா வெங்கடேசன்.
ம்.
அதே மாதிரி அது அவங்க அப்பா, அவர் வந்து மூலிகை மன்னர் கண்ணப்பன் பேர். அவர் வந்து வேலூர். அவர் பார்த்திங்கன்னா அழகாக நிறைய விஷயங்கள் மேகசினில் எழுதியிருந்தார். மூக்கரட்டை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி கீரை, கீழாநெல்லி. எப்பவுமே வாத நாடி ஓடுறவங்க வந்து பார்த்திங்கன்னா கீழாநெல்லி சாப்பிட முடியாது. அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு பிடிச்சிக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், மூக்கரட்டையும் கரிசலாங்கண்ணி சாப்பிட்டுட்டு ரெகுலராக பண்ணிக்கிட்டே வந்தேன் நான். மூக்கரட்டை பார்த்தீங்கன்னா என்னோடய அல்பமின் லெவலை வந்து நார்மலாக கொண்டு வந்துடுச்சு. கண்ணில் பார்த்தீங்கன்னா விட்டீரியஸ் ஹியூமர்னு பேர், அது அல்பமின் ஃப்ளூயிட், அதுக்கு இன்னொரு பேர்.
ம்.
யாருக்குமே அல்பமின் வந்து அடி வாங்கும் போது கண் பார்வை போயிடும்.
ம்.
அல்பமின் தான் கரெக்ட் பண்ணணும்.
ம்.
கண்ணில் எல்லா நோய்க்கும் காசாக பேக்கிறது எதிரானா கண்ணில் உள்ள அந்த ஃப்ளூயிடு தான். கண்ணில் உள்ள ஃப்ளூயிடை வந்து எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அது ரெட்டினா லெவல் எப்படி இருக்குது, கார்னியா லெவல் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய பவர் வந்து இந்த மூக்கரட்டைக்கும் கரிசலாங்கண்ணிக்கும். கரிசலாங்கண்ணி கார்னியாவை நல்லா டெவலப் ஆகும் சாப்பிடும்போது. அதேமாதிரி ரெட்டினாவை கரெக்ட் பண்ணுறது, அல்பமின் லெவலை கரெக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் மூக்கட்டை ஃபுல் சப்போர்ட் பண்ணுது. மூக்கட்டை சாப்பிட்டு நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நான் அட்வைஸ் பண்ணி அவங்க வந்து நானும் மருந்து வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஹெர்பல் மெடிசன் தான். அவங்க நல்லா டோட்டலாக ரெக்கவரி ஆனவங்க இருக்காங்க. இன்க்ளூடிங் சுகர் பேஷண்ட்டும் பார்த்தீங்கன்னா கண் பார்வையில் அடி வாங்கும். அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த மூக்கட்டை, கரிசலாங்கண்ணி. இன்னொன்று அபிரக செந்தூரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ஈஸி. சுகரை கண்ட்ரோல் பண்ணணும்னா அயன் டெவலப் ஆகணும் ஃபஸ்ட்டு.
ம்.
அயச்சந்திரம் உள்ள ஹெர்பல் மெடிசனை சாப்பிட்டாலே அவங்களுக்கு அயன் இன்க்ரீஸ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இனிப்பு, சுகருக்கு இன்னொரு பேர் இனிப்பு.
ம். இனிப்பு, ஆமாம்.
இனிப்பு அது என்னென்னா டக்குன்னு வந்து சுகரை குறைக்கணும்னா தோற்பு இன்க்ரீஸ் ஆகணும்.
ம். ம்.
அதை உணவு மருத்துவத்திலே பார்த்திங்கன்னா இனிப்பு வந்து எந்த சுவை சாப்பிட்டா இனிப்பு காலியாகும்னு இருக்குது. என்னெல்லாம் சுவை, காரம் சாப்பிட்டா இனிப்பு குறையும், தோற்பு சாப்பிட்டா இனிப்பு குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கசப்பு. இந்த 3 சுவை உள்ள பொருள் ஒருத்தன் சாப்பிட்டுட்டே வந்தால் சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
ஆவாரம் பூ அது மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா சீந்தில் கொடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
அடிக்கடி ரெகுலராக ஜனங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா, அதுலேயும் கீரை சாப்பிட்டாலே போதும். ஜனங்க வந்து நார்மலாக சாப்பிட்ற ஃபுட்டை கரெக்ட் பண்ணாவே சுகர் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கு மேலே அவங்களால முடியல அப்படின்னா அவங்க இஷ்டப்பட்டால் இந்தியன் சித்தா மெடிக்கல் காலேஜில் இந்த அபரக சந்திரம் கிடைக்குது, சானிட்டோரியத்திலும் இருக்குது, அங்கேயும் போய் வாங்கிக்கலாம்.
ம்.
தேவைப்படுறவங்களுக்கு நானே வந்து இங்கே வாங்கி கொடுப்பேன். அதில் ஒன்றும் எந்த பிரச்சனையும் ரெக்கவரி தான்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா.
100% சுகர் வந்து ரெக்கவரி தான்.
ம்.
அதில் வந்து அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட்டுக்கும் உங்களுக்கு நல்ல மருந்தெல்லாம் இருக்குது.
ம்.
அதில் ரசகந்தி மெழுகுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
கேன்சர் வந்தவங்கள இப்போ நீங்கள் சர்ஜரி பண்ணாமல் போயிட்டு அங்கே வந்து அது பேர் ட்ரீட் பண்ணுவாங்க, கீமோதெரப்பின்னு ஒன்று கொடுப்பாங்க.
இம்காப்ஸ். ஆ. ஆமாம், கீமோதெரப்பி. ம்.
அதை வந்து அவங்க பண்ணாமே டக்குன்னு இதை சாப்பிட்டு போய் பயாப்சி எடுத்தாங்கன்னா சூப்பராக ரெக்கவரி ஆகிடும்.
ம். ம்.
செக் பண்ணிடலாம். பயாப்சி எடுக்கிறதுக்கு முன்னாடியே போனாவே அவங்க வந்து இந்த மருந்து ஒரு 15 நாள் சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் வந்துடும்.
நிச்சயமா.
சாரி, ரசகந்தி மெழுகு சாப்பிடும்போது டோட்டலாக நல்லா ஆகிடும்.
நிச்சயமா. இந்த ஜாதகத்துக்கும் நோய்க்கும் ஒரு அடிப்படை காரணம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்க இல்லையா? ஏன்னா ஜாதகத்தை வச்சு தான் நோயை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி அந்த மெத்தட் நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க.
ஆமாங்க சார். மெடிக்கல் astrology ன்றது
மெடிக்கல் astrology உங்கள்கிட்ட வர்றப்பே ஜாதகத்தை எட்டு வர சொல்லுவீங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து வர சொல்லுவீங்க. அதை பார்த்து தான் சொல்கிறீங்க. இது எப்படி கண்டுபிடிச்சிங்க ஜாதகத்துக்கும் நோய்க்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறது?
சார் ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். இப்போ செவ்வாய் தான் மார்ஸ், அது பிரெயின் பிளானட்.
மார்ஸ். ம். ம்.
அந்த பிரெயின் கெப்பாசிட்டி ஒருத்தருக்கு இருக்காதுன்னா மார்ஸ் பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி வந்து ஒருத்தருக்கு வந்து அவனுடைய பர்சனல் லைஃப் ஜெயிக்கணும், அவனோட செக்ஷுவல் லைஃப் ஜெயிக்கணும்னா மார்ஸை பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ மார்ஸுக்கும் அலி கிரகத்துக்கும் கனெக்ஷன் தான் அவன் இம்பார்ட்டண்ட் ஆகிடுவான்.
ம். ம்.
அவனுக்கு வந்து ஃபெர்டிலிட்டியே இருக்காது.
புதனுக்கும் மார்ஸும் கனெக்ட் இருந்தாவா?
ஆமாம், அது ரொம்ப அடி வாங்கும்.
ஆ. ஆ.
அலி கிரகங்கள் 3, சனி, புதன், கேது.
ம். புதன், கேது. ம்.
இதெல்லாம் அலி கிரகத்தோட கனெக்ஷன் வரும்போது அவங்கள அடி வாங்குது.
ம்.
இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா புதன் வந்து குரு பார்வை, குரு கெட்டு போய் செவ்வாய்க்கும் புதனுக்கும் கனெக்ஷன் வந்தால் அவனோட செக்ஷுவல் ஆர்கனும் சின்னதாக தான் இருக்கும்.
ம். ம்.
டெஸ்டிஸ் கூட இருக்காது, இந்த சின்னதாக தான் இருக்கும்.
ம். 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 ம்.
டெக்ஸ்டாசரானே உற்பத்தி ஆகாது.
ம்.
அப்போ அந்த பையனுடைய நிலைமை என்ன ஆகும், பொண்ணுடைய நிலைமை என்ன ஆகும்?
ம். ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் கெட்டு போயிருந்தால் ஒருத்தனுடைய கவுண்டிங்கே இருக்காது. அவனுக்கு இம்யூனிட்டி நில்லு. எத்தனை முறை அவனுக்கு மருந்து கொடுத்தாலும் நோயே வந்து தீராத ஒரு, அவனுக்கு டாக்டர்கிட்ட 100 வாட்டி போவாங்க. எப்பவுமே வயிற்று வலி இருக்கும். அது இல்லாமல் அவனுக்கு பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி நில்லாக இருக்கும். D3 டோட்டலாக இருக்கவே இருக்காது. D3யே சுத்தமாக நில் ஆகிடும். போன் வெயிட் லாஸ் ஆகும். எப்பவுமே D3 இருந்தால் தான் கால்சியம் டெபாசிட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா D3 develop பண்ணால் ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கும். சூரியன் கெட்டு போன அத்தனை பேருக்கும் D3 இருக்காது, குறைஞ்சிரும். அப்போ நல்லா நடந்துக்கிட்டே வெயிலில் சுற்றிக்கிட்டே வந்தாங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ வெயிலில் சுற்றுறமோ அது லைஃப்.
ம்.
அவங்க அத்தனை பேருக்கும் D3 increase ஆகும்.
ம்.
ரெண்டாவது மருந்து இருக்குது, அலோபதி மெடிசன் இருக்குது, கூடவே வந்து சித்தா மெடிசன் இருக்குது.
ம்.
சித்தா மெடிசன்னா பால் தான் D3 எக்கச்சக்கமாக இருக்குது.
ம். ம்.
இப்போல்லாம் யாருமே பாலே எடுத்துக்கிட்டல.
ம்.
பாலுக்கு பேரே காமவர்தினி.
ம்.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் மெடிக்கல் astrology ன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, சூப்பரான சப்ஜெக்ட் அது.
ம். ஆமாம். ம்.
நீங்கள் அந்த ஜாதகத்தை பேஸ் பண்ணி சித்தாவுடைய மருந்து கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நோயில் வந்து ரெக்கவரி பண்ணலாம்.
ம்.
யார் வேணாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு என்னென்ன நோய் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு குழந்தைங்க படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணோம், ஒருத்தர் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ம். ம்.
அவனுடைய கவுண்டிங்கு நீங்கள் இதில் இருக்கிறது. இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா அவனுக்கு குழந்தை இருக்க இல்லையான்னு டவுட் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து எத்தனை முறை டாக்டர்கிட்ட ஐவி ஏதோ சொல்கிறாங்க பார்த்தீங்களா சார், அந்த டெஸ்ட்லாம் பண்ணி குழந்தைக்கு ட்ரை பண்ணவங்க உண்டு.
ம். ம். ம்.
ஒரு பொண்ணு ஜாதகத்தில் துலாத்தில் செவ்வாய் இருந்தால், குருவும் செவ்வாய் பார்த்துருச்சுன்னா, சூரியன் கெட்டு போயிருந்தா 1% கூட அவங்க துலாத்தில் செவ்வாய் இருந்தாலே போச்சு, அப்பாட் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
100 வாட்டி அவங்க ஐவி போனாலும் சக்ஸஸே ஆகிறதில்ல. நான் அந்த மாதிரி ஜாதகம் கலெக்ஷன் இன்றைக்கும் வச்சுருக்கேன். அதை வந்து ஜோதிடத்தை யாராலையும் பொய்யாக்க முடியாது. அது வந்து அவ்வளோ டஃப்பு. அதை கரெக்ட் பண்ணோன்னா மெடிக்கல் astrology யில் சித்த வைத்தியத்தோட பேஸில் நம்ம கரெக்ட் பண்ணும்போது மெட்டல் தெரப்பி, மெட்டல் போடாமல் ஒரு கிரகத்தை வந்து சாந்தி பண்ண முடியாது.
ம். ம். Metal therapy. ம்.
ஆமாம் சார், அது பேரே சித்தாவில் வந்து மெட்டல் தெரப்பின்னு தான் கொடுப்பான், ஜெம் தெரப்பின்னு.
ம்.
நீங்கள் சித்தா மெடிக்கல் காலேஜ் போனீங்கன்னா அந்த கலர் தெரப்பின்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
அந்த பாட்டிலில் தண்ணியை ஊற்றி சூரிய வெளிச்சத்தில் வச்சு அவனுக்கு அந்த கலர் சம்மந்தப்பட்ட வந்து வந்து கொடுப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா ரெக்கவரி ஆகிறதுக்காக.
ம்.
சில நேரத்தில் மெட்டல் இந்த ஸ்டோனே பஸ்பமாக பண்ணி கொடுக்குறது, இன்க்ளூடிங் வைர பஸ்பம் இருக்குது.
ம். ம். ம்.
அதே மாதிரி நம்ம வெள்ளி பஸ்பம் இருக்குது. வெள்ளி ஏன் கொடுக்குறாங்க? வெள்ளி பஸ்பம் கொடுக்குறதே அவனோட செக்ஷுவல் லைஃப், கர்ப்பப்பை கோளாறு, அப்புறம் அதே மாதிரி குழந்தை பாக்கியம், இதுக்கெல்லாம் வந்து வெள்ளி சப்போர்ட் பண்ணுது. இதுலேயே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஆக்சைடு, சில்வர் நைட்ரேட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிக்கல் astrology சூப்பரான சப்ஜெக்ட். ஒரு குழந்தை படிக்கிறோம் அப்படின்னா ஒரு சனி உச்சமாக இருக்கிறது, செவ்வாய் சனி குழந்தைங்க எல்லாமே செவ்வாய், அதாவது செவ்வாயை சனி பார்க்குறது, புதன் சனி பார்வையில் இருந்துட்டா அந்த குழந்தை கடைசி வரைக்கும் மேக்ஸே வராது.
இப்போ செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலும் அப்படி இருக்குமா? ம்.
கிடையாது கிடையாது.
பார்வை இருந்தால் தான்.
ஸ்டார் தான் சார் கணக்கு.
ஆ, ரைட்டு.
ஸ்டாரு பார்வை ரெண்டே வேலை செய்யுது.
ம். ம்.
ஒரு பையனுக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கும், பையன் பொண்ணு துலாத்தில் ஒரு குழந்தைக்கு சுக்கிரன் ஆட்சியாக இருந்து புதன் நீச்சமாக இருந்து சனி பார்வையில் போயிடுச்சுன்னா அவங்க அப்பா அம்மா என்ன தான் குட்டிக்கரணம் அடித்தாலும் அந்த தம்பியை படிக்க வச்சாலும் அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக, சுக்கிரனோட வீட்டில் தான் புதன் நீச்சமாயிடுவார்.
ம். ம்.
அப்போ சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல புதன் நீச்சம்.
ம்.
அப்போ அதே மாதிரி புதன் உச்சமாகிறது சுக்கிரன் நீச்சமாயிடுவார்.
சுக்கிரன் நீச்சம். ம்.
அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜோசியத்தில் ஒரு குழந்தை படிக்கணும்னா இதை கரெக்ட் பண்ணணும்.
ம்.
சுக்கிரன் உச்சமாக இருக்க குழந்தை எப்பவுமே அழகாக வேறு இருக்கும். அவன் சும்மா இருந்தால் கூட பொண்ணுங்க சும்மா இருக்காது, பையன் சும்மா இருந்தால் கூட பொண்ணு சும்மா இருக்கும், பொண்ணு சும்மா இருந்தால் கூட பையன் சும்மா இருக்க மாட்டான். ஏன்னா சுக்கிரன் வந்து அட்ராக்ஷன் பண்ணும். லா ஆஃப் அட்ராக்ஷன் எதிரான சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் அவங்க பாண்ட்லேயே அழகாக இருப்பாங்க. ஈஸ்ட்ரோஜன் ஃபார்மேஷன் வேறு நிறையா இருக்கும், நல்லாயிருக்கும் பொண்ணுங்களுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி பையனுக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஃபார்மேஷன் வேறு அதிகமாகும்.
ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா பையனும் அழகாக இருப்பான்.
ம்.
ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் பேஸில் அந்த தெராப்பியை நம்ம டெவலப் பண்ணோம்னா இப்போ வந்து ஒரு வாத நாடி ஓடும்.
ம்.
சனிக்குன்னா உச்சம் அப்படின்னா வாத நாடி ஓடுதுன்னு அர்த்தம்.
சனி உச்சமாக இருக்கணும், வாத நாடி ஓடும்.
ஆமாங்க சார்.
ம்.
அப்போ அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு ரெகுலராக பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த குழந்தைக்கு வெள்ளி மோதிரம் போட்டு அதை பார்த்தோம்னா அந்த குழந்தை படிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
மெமரி லாஸ் பிக்கப் ஆகிடும்.
ம்.
நல்லா வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிடும், மெமரி லாஸ் வந்து ரெக்கவரி ஆகிடும்.
ம். ம்.
இது வந்து அந்த ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நம்ம நிறைய விஷயங்களில் பசங்களுக்கு லைஃப்பை கொடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமாக இருந்தால் மெட்டல் தெரப்பி பண்ணோம்னா அக்கௌண்ட்டில் காசு வரும்.
ம்.
சனி உச்சமாக இருக்குது, கூட்டினா 8ஆம் நம்பரில் பேர் வருது, நியூமராலஜி படி 8ஆம் நம்பரில் பேர் வரவங்களாம் அக்கௌண்ட்டில் துட்டு காலி பண்ணிடும், நிற்காது.
ம். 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 அக்கௌண்ட்ல துட்டே நிக்காது. 8ஆம் நம்பர் பேர் வச்சிருக்கவங்களுக்கு.
பேர் வச்சிருக்கோம், நீங்கள் யார் வேணால் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
பெரிய கோட்டீஸ்வரனாக கூட இருப்பாங்க, அக்கௌண்ட்டில் துட்டே நிற்காது.
ம். ம்.
அவங்க 18 ஹவர் வேலை செய்வாங்க, ஆனால் 8 ஹவர் கூலி தான் கொடுப்பான்.
ம்.
அப்போ அந்த அவங்களோட தலையெழுத்தை மாற்றினா ஜாதகத்துக்கும் சனி வேறு உச்சம்.
ம்.
பணம் நிற்கணும்னு ஆசைப்பட்டால் அழகாக அவங்க வந்து வெள்ளி காப்பு போடணும்.
ம்.
அவங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டோனும் போட்டுக்கணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஸ்டார் லைஃப் இருக்க, பணம் வரும்.
ம்.
அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். நீங்க சொல்ற அந்த ஸ்டோன் தெரப்பி கூட ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் சொல்ல மாட்டீங்க. ஜெம்மெல்லாம் சும்மா ஒரு வெள்ளியில போட்டுங்க, சும்மா இந்த கல்லு போடு அப்படித்தான் சொல்றீங்க. அது பெரிய ரிசல்ட் கொடுக்குது இல்லைங்களா ஐயா?
நீங்கள் என்ன கூட நம்ப வேணாம் சார், சித்தா புக்கில் குணப்பாடம் 1 2 3 இருக்குது.
ம்.
2 3 வந்து ஜீவத்தாது வர்க்கன்னு பேர். நான் வந்து இதை கண்டுபிடிக்கல. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தோட பரிகாரமே சித்த வைத்தியம் தான். இதை இவங்க பிரிச்சுட்டாங்க, அவ்வளோதான். நீங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து 65ஆம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து மனிதனுடைய பார்வைக்கே பவர் உண்டு. இப்போ ஒன்றும் இல்லை, செவ்வாய் உச்சமாக இருக்குவேன் ஒருத்தர் பார்க்குறான்னா அவனால் அவங்களுக்கு அழிவு இருக்குன்னு அர்த்தம். எப்பவுமே செவ்வாய் பலமாக இருக்குன்ட்டு நம்ம பேசவே கூடாது. அவன் மூர்கனாக தான் இருப்பான். செவ்வாய் சனி பார்த்துக்கிச்சுன்னா பிரெயின் அவனுக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லவனாகவே இருக்க மாட்டான். சூரியன் கெட்டு போயிருந்தா அவன் எடுத்தவொடனே அவனை அடிக்க தான் போவான். அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணோம்னா நமக்கு தான் லைஃப் போயிடும். அப்போ அவனை எப்படி கரெக்ட் பண்ணுறது? இப்போ நான் பூந்தமல்லி கோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்கும்போது நடந்த ஒரு இன்சிடென்ட்னா, ஒரு திருநாட்டு கேஸில் ஒரு தம்பி வராப்புல, எப்பவுமே கொலை கேஸில் அவங்க அப்பா அம்மா 2 பேருமே தூக்கு பண்ணிட்டாங்க.
302 கேஸில். ம். ம்.
இவன் எவ்வளோ சொல்லி அடங்கலை.
ம்.
கடைசியில் பார்த்தா கேட்டு கேட்டு பார்த்தாங்க, 2வது மர்டர் ஆச்சு, 3வது அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, தூக்கு மாட்டின்னு செத்துட்டாங்க.
ம்.
அது ஏன்னா அந்த பையனுடைய ஜாதகம் அமைப்பு அந்த மாதிரி.
ம்.
அவளை பார்த்தோன்னே தெரியல அவனோட மார்ஸ் இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன பண்ண, ஆரம்பத்துலேருந்து நீங்கள் வந்து அவனுக்கு அந்த பவரை வந்து குறைச்சிருந்தோம்னா நாடியை மாற்றினால அவன் சரியாக வந்துடுவான்.
ம்.
சூரியன் நல்லா இருக்கணும்னா ஆர்ட் மைண்டெல்லாம் சுத்தமாக இருக்கும்.
ம்.
சூரியன் கெட்டு போனாலாம் அவனையும் அவன் நம்ப மாட்டான், யாரையும் நம்ப மாட்டான்.
முதல்ல சொன்னீங்க.
அவனுக்கு சாப்பாடு கூட யாருக்கும் அவன் சாப்பிடும்போது ஒரு நாயோ ஒரு மனுஷனை பக்கத்துக்கு வீட்டுக்காரன் வந்தால் கூட அவன் சோறு கொடுக்க மாட்டான்.
ம்.
சூரியன் நல்லா இருக்கும் தான். சூரியனுடைய பாத்திரம்னா திரௌபதி கொடுத்தது அட்சய பாத்திரம்.
ம். ம். ம்.
சூரியன் தான் உலகத்தில் சாப்பாட்டுக்கு அதிபதி, சுக்கிரன் இல்லை.
ம். ம்.
சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த சுக்கிரனுடைய வேலைன்னா அவனுக்கு செய்யறதுக்கு காய்கறி டேஸ்ட்டு இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் உதவும். சூரியன் தான் அட்சய பாத்திரம், அதுக்கு பேர்.
ம். ம்.
அப்போ சூரியன் நல்லா இருக்கலாம், 1000 பேருக்கு சோறு போடுவான்.
ம்.
அந்த அமைப்பு யாருக்கு நல்லா இருக்குன்னா சூரியன் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க தான் படி அளக்கிறவங்க.
ம்.
சுக்கிரன் வந்து என்றைக்கும் சுவை இதெல்லாம் டேஸ்ட்டை பற்றி சொல்கிறது, சாப்பிட்ற உணவை பற்றி சொல்கிறது சுக்கிரன்.
ம். குழந்தையே இல்லை, 10 வருஷம் ஆச்சு எனக்கு குழந்தை இல்லை, நான் என்ன பண்ணுறது? இன்னொரு கொஸ்டின்னா, பிறந்த குழந்தை படிக்கவே மாட்டேங்குது. இந்த 2 கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க.
இப்போ லேடிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்ற ஃபுட்டில்
ம்.